என் தங்க பிள்ளையே, உன்னிடத்தில் ஒரு 5 ரூபாய் இருந்துவிட்டால் போதும். இன்று நான் சொல்கின்ற இந்த இடத்தில் அதனை போட்டுவிடு. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் நம்ப முடியாத அதிசயம் நடக்கும். உன்னால் நம்ப முடியாத அளவிற்கு பேரதிசயம் ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும். அப்படி என்ன நடக்கப் போகிறது? எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கென கிடைக்கப் போகின்றது? இந்த 5 ரூபாயினால் நீ எதையெல்லாம் சாதிக்கப் போகிறாய் என்பதனை உனக்கு எடுத்துச் சொல்லிவிட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். இன்று சந்திர தரிசன நாள். என் பிள்ளையே, ஒரு ரூபாய் நாணயத்தை தலையை சுற்றி கொண்டு போடுவது நீ நன்றாக அறிந்த விஷயம். ஆனால் இன்று உன் தாயானவள் உன் முன்னால் சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயமானது நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் மிக பெரிய அளவிலான நம்பிக்கையை உறுதிப்படுத்தி கொடுக்க வந்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் நேரமும் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாயோ அதையெல்லாம் உனக்கு நிச்சயமாக கொடுப்பதுதானே உன் அம்மாவின் வழக்கம். இன்று அதுபோலத்தான் நீ விரும்பிய ஒரு விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையாக்கி கொடுத்துவிட நான் வந்திருக்கின்றேன். நீ ஆசைப்பட்டு கேட்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு கிடைக்க வேண்டும். என்ன தாயே, எது கிடைக்க வேண்டும் என்றாலும் பணம் என்ற ஒன்று மட்டும் கிடைத்தால் போதும். இந்த பணம் மட்டும் என் கைகளில் இருந்து விட்டால் எதுவுமே எனக்கு சாத்தியம் என்று நீ நினைக்கிறாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய உணர்வுகளை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நீ நினைப்பதையெல்லாம் என்னால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. உனக்கு என்ன தர வேண்டும், அதை எப்பொழுது தர வேண்டும் என்பதனையும் நான் நன்கு அறிந்தவள். அப்படி இருக்கும் பொழுது இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நீ கேட்கின்ற விஷயங்களை நான் உனக்கு தராமல் சென்று விடுவேனா? நீ என் முன்னால் நின்று எதிர்பார்க்கின்ற விஷயங்களை உனக்கு கிடைக்க விடாமல் தான் நானும் செய்து விடுவேனா? இனி எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்திலும் உனக்கு வேண்டியதை நீ வேண்டியபடி என்னிடத்திலிருந்து நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள். அம்மா உனக்கு தருவதற்கு தயாராகிவிட்டேன். இந்த வராகி நான் உனக்கு எதையும் கொடுப்பதற்கு தயாராகிவிட்டேன். அதனால் இனி இந்த சூழ்நிலை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறதோ, உனக்கு என்ன வேண்டும் என்று நினைக்கிறாயோ, இந்த பணத்தை சார்ந்து உன் வாழ்க்கையில் பல நல்ல முன்னேற்றங்களை நான் உனக்கு கொண்டு வந்து சேர்க்க விருப்பப்படுகின்றேன். என் குழந்தையே, பணம் என்ற ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் நடத்திய விஷயங்கள், அது வகித்த இடம், அதனால் நீ பட்ட கஷ்டங்கள் என்று அத்தனையையும் நான் அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது அது உனக்கு கிடைக்க வழிவகைகளை செய்து கொடுக்க வேண்டியது உன் தாயானவள் என்னுடைய பொறுப்பல்லவா?
அதற்கான நாட்கள் வரும் பொழுது அந்த நேரத்தில் அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான காலம் வரும் பொழுது அந்த விஷயத்தை என்னவென்று உணர்ந்து கொண்டு நீ உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றங்களை கொண்டு வந்து விட வேண்டும். இப்படி உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு பல புரிதல்களை தருகின்ற நேரம் நீ எதையுமே விட்டு விடாது. உனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்களை நீ மனநிறைவோடு என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்று நான் உனக்கு தருகின்ற இந்த விஷயங்களினால் உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களும் பல அற்புதங்களும் நடக்க வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றது. நான் உனக்கு எதையெல்லாம் தந்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் உறுதியாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் தந்துவிட வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். மன உறுதியோடு என் பிள்ளை அதை பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் இந்த வாழ்க்கையில் அது உனக்கு நிலையாக நிலைத்து நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் என்பது புரியாத புதிராகத்தான் இருக்கிறதல்லவா? சில நேரங்களில் எல்லாம் நாம் கேட்பது ஒன்றும் நமக்கு கிடைப்பதும் ஒன்றுமாக இருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை ஒரு விதமான மனக்குழப்பத்தோடு தான் நீயும் எதிர்கொண்டு வருகின்றாய். இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் தெரியப்படுத்த இந்த வராகி உறுதுணையாக இருக்க வேண்டிய காலகட்டம். நீ கடந்து வந்த பிரச்சனைகளிலிருந்து பல உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இனி உனக்கு நடப்பது அத்தனையும் இந்த வாழ்க்கையை சார்ந்து இந்த தாயானவள் என்னுடைய அன்பினை பொறுத்து உனக்கு பல நல்ல திருப்பங்களை தரப்போகின்றது. என்ன வேண்டும் என்று நீ நினைத்தாலும், எது கிடைக்க வேண்டும் என்று நீ உறுதியாக எண்ணினாலும் அவை அத்தனையையும் நான் உனக்கே உனக்கென கொண்டு வந்து தர தயாராக இருக்கிறேன் அல்லவா? என் குழந்தையை, சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லாம் வேண்டும் என்றே பல சோதனைகளை நமக்கு தருவார்கள். வேண்டும் என்றே பல இன்னல்களை நமக்கு கொடுப்பார்கள். ஆனால் தெய்வத்தின் மீது நீ கொண்டிருக்கின்ற உன்னுடைய நம்பிக்கை நிச்சயமாக நீ விரும்பியதை எல்லாம் ஒரு நாள் தெய்வத்திடமிருந்து உனக்கு நிறைவாக பெற்று கொடுக்கும். அப்படி உன் மனது விரும்புகின்ற பல விஷயங்களை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு தர தயாராகிவிட்டது. பணம் என்ற ஒன்று இல்லாது போன நேரம் உன்னை இந்த மனிதர்கள் படுத்திய கஷ்டங்கள் என்னவென்பதனை நான் அறிவேன். இவர்கள் பேசிய வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நான் அறிவேன். இவர்கள் சொன்ன விஷயங்கள், இவர்கள் உன்னிடத்தில் நடந்து கொண்ட விதம் என்று ஒவ்வொன்றும் உனக்குள் ஏற்படுத்திய கஷ்டங்களை நான் அறிவேன். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான இடர்களை சந்தித்து என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்ததை எல்லாம் அடைய முடியாமல் நீ இழந்து நின்றதையும் நான் அறிவேன். இனிமேலும் இந்த அவமானங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படாதபடிக்கு உனக்கான நன்மைகளை தந்திட நான் உறுதி எடுத்து விட்டேன். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கென தந்துவிட நான் தயாராகிவிட்டேன். என் பிள்ளையே, என் நேரம் நாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் நாம் விரும்பியதை நாம் நிறைவாக பெற்றிட வேண்டும் என்று நினைப்பதில் எந்த தவறும் இல்லை அல்லவா? நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்களை நாம் அடைந்து விட வேண்டும் என்று நினைப்பதில் எந்த தவறும் இல்லை அல்லவா? இனி உன்னை தேடி உனக்கு நான் என்னவெல்லாம் கொடுக்க நினைத்தாலும் அதில் உன்னுடைய முழுமையான நம்பிக்கை ஒன்றுதான் அதை உனக்கு நிச்சயமாக பெற்று கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய சிந்தனைகளும் தான் எதையுமே உனக்கு பெற்றுத்தரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி எதற்கும் கலங்காது, எதற்கும் என் பிள்ளை மனமுடையாது. உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டால் அதுவே உன்னை நல்வழிப்படுத்திவிடும். தேவையில்லாமல் இவர்கள் பேசிய விஷயங்கள்தான் இன்று உன்னை எதையாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு தூண்டுதலுக்கு ஆளாக்கி இருக்கின்றது. எந்த விஷயத்தையாவது சாதிக்க வேண்டும் என்ற ஒரு மனநிலைக்கு உன்னை தள்ளி இருக்கிறதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் எந்த ஒரு விஷயத்தையும் இழந்துவிட முடியாது. அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் எந்த சூழ்நிலைகளையும் நீ விட்டுவிட முடியாது. நம்பிக்கை என்ற பெயரில் நம்மை ஏமாற்றிய இந்த மனிதர்களுக்கு மத்தியில் இந்த உண்மையான நம்பிக்கையினால் நீ பெறப்போகின்ற உன்னுடைய வெற்றி நிச்சயமாக உன்னை மேலும் மேலும் மேன்மைப்படுத்த போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் நான் சொல்வது போல பணம் என்ற ஒன்று உன் இல்லத்தை தேடி வர வேண்டும். இன்று நான் எடுத்திருக்கின்ற முயற்சி இதை பற்றியதுதான். என் குழந்தையே, சந்திர தரிசன நாளில், அதாவது சந்திர பகவானுக்கு உகந்த நாளில் பொதுவாக வெண்மை நிறத்திலான பொருட்களை வாங்கி இல்லத்திற்கு கொண்டு வந்து சேர்ப்பது சிறப்பு. அதாவது கல் உப்பு, வெள்ளை சர்க்கரை, இது போன்று எந்த விஷயங்கள் எல்லாம் தெய்வத்திற்கு மிகவும் பிடித்தமானதாக இருக்கின்றதோ, தெய்வத்திற்கு மிகவும் நிறைவானதாக இருக்கின்றதோ அந்த விஷயங்களை எல்லாம் நாம் இன்று உன்னுடைய பூஜை அறையில் கொண்டு வந்து சேர்ப்பது சிறப்பு. அம்மா சொல்வது என்ன தெரியுமா? ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பை ஒரு மண்ணாலான அகல் விளக்கு அல்லது ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் போட்டு வைத்துவிடு.
நீ ஒரு 5 ரூபாய் நாணயத்தை உன் வீட்டு பூஜை அறையில் நின்று தெய்வங்களை எல்லாம் நல்லபடியாக வணங்கிவிட்டு, குறிப்பாக சந்திர பகவானை மனதார வணங்கிவிட்டு, இன்று அவரிடத்திலிருந்து உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொள்ளும் பொருட்டு உனக்கு எந்த விஷயம் தேவைப்படுகின்றதோ அந்த விஷயத்தை நீ சரியாக அவரிடத்தில் கேள். எந்த விதமான எதிர்மறையான வார்த்தைகளும் இல்லாமல், எந்த விதமான எதிர்மறையான சிந்தனைகளும் இல்லாமல் நீ அவர் முன்னால் நின்று இதையெல்லாம் சொல்லிப்பார். நிச்சயமாக அந்த வேண்டுதல் உனக்கு நடக்கும். இந்த 5 ரூபாய் நாணயத்தை நீ அந்த கல் உப்பிற்குள் யாருக்கும் தெரியாமல் மறைத்து வைத்துவிடு. என் குழந்தையே, அது உன்னுடைய பூஜை அறையில் அப்படியே இருக்கட்டும். அடுத்த 3ஆம் பிறை சந்திர தரிசனத்தன்று இன்னொரு ஒரு 5 ரூபாய் நாணயத்தை இது போன்று செய்து அதற்குள் மறைத்து வைத்துவிடு. உனக்கு நீ இதை நம்பிக்கையோடு மீண்டும் மீண்டும் செய்ய செய்ய உன்னுடைய இல்லத்தில் பணவரவு அதிகரிக்கும். உன்னுடைய இல்லத்தில் பணம் பெருகிக் கொண்டே இருக்கும். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் அடுத்தடுத்து நன்மைகளை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும். இந்த சூழ்நிலைகள், இந்த விஷயங்கள் என்று ஒவ்வொரு நிலையையும் கடந்து நீ சரியானபடி உனக்கு வேண்டியதையெல்லாம் அடைய தொடங்குவாய். நான் சொல்லும் பொழுது நம்பிக்கை இல்லாமல் போகலாம். என் பிள்ளையே, நடக்கும் பொழுது தாயானவள் சொன்ன வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு அர்த்தங்களையும் நீ புரிந்து கொள்வாய். அம்மா எதற்காக சொன்னால், இதனால் நம் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனையெல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்வாய். எத்தனையோ மாற்றங்களும் எத்தனையோ திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் நடந்து சட்டென்று ஒரு நொடியில் உன்னால் நம்ப முடியாத அளவிற்கு பேரதிர்ச்சியை உனக்கு கொடுத்திருக்கிறதல்லவா? நமக்கா இதுவெல்லாம் நடக்கிறது என்று உன்னை யோசிக்க வைத்திருக்கிறதல்லவா? அதுபோலத்தான் இப்பொழுது நடக்கின்ற விஷயங்களும் உன்னை சிந்திக்க வைக்கும். நமக்கு நம் தெய்வங்கள் இத்தனை நன்மைகளை நடத்தி கொடுக்கிறார்களா என்ற ஒரு எண்ணத்தை உனக்குள் உருவாக்கும். ஒரு 5 ரூபாய் நாணயம் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை தரும். நீ எதிர்பார்த்ததையும் நீ ஆசைப்பட்டதையும் உன் வசமாக்கி கொடுக்கும் என்றால் நிச்சயமாக என் குழந்தை அதை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். மனநிறைவோடு அதனை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நீ தெளிவுபடுத்தினால், உன்னுடைய சிந்தனைகளை நீ தெளிவுபடுத்தினால் இந்த வாழ்க்கையும் உனக்கு கொடுப்பதையெல்லாம் சரியாக கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ சீரும் சிறப்புமாக வாழத் தொடங்கி விடுவாய். இனி நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி கலங்காது. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நிச்சயமாக நீ சரியாக என்னவென்று தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும்.
என்னதான் நடக்கிறது, நமக்கு மட்டும் ஏன் கஷ்டங்கள் என்று சொல்லி புலம்புவதை எல்லாம் நிறுத்திவிட்டு, என்ன நடந்தாலும் அதில் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கிறது என்றால் அது இந்த பிரச்சனைகளுக்கு பின்னால் தான் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களுக்கு பின்னாலுமே ஒரு காரணம் உண்டு. அது உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்து சென்று மேலும் மேலும் சிறப்பான நிலையில் உனக்கான பக்குவத்தை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் நீ எதையெல்லாம் தாங்கினாயோ, இத்தனை நாளும் எதுவெல்லாம் உனக்கு ஒரு பிரச்சனை என்று நினைத்தாயோ அதுவெல்லாம் இன்று ஒன்றுமில்லாததாகவும், எதை சர்வசாதாரணமாக விட்டாயோ அதுவெல்லாம் உனக்கு பிரச்சனையாக வந்து நிற்பதையும் கண்கூடாக காண்கிறாயல்லவா? இனிமேலாவது எதையுமே அவ்வளவு சாதாரணமாக நினைத்து விட்டு விடாதே. எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளவு சுலபமாக நீ எண்ணி விடாதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அவை அத்தனையும் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு காரணத்தை கொண்டு நடக்கும். இதன் முடிவானது இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை உணர்த்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். மற்றது எல்லாமுமே தானாகவே உனக்கு முடிவுகளை தரக்கூடிய விஷயங்களாக மாறும். இந்த நிலை மாறி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி நீ பெருமகிழ்ச்சியை அடையக்கூடிய நேரம் வந்துவிட்டது. 5 ரூபாய் நாணயத்தை இப்படியே சேர்த்து கொண்டே இரு. கல் உப்பினுள் நீ வைக்கின்ற இந்த 5 ரூபாய் நாணயம் கல் உப்பின் நிறம் மாறுகிறது அல்லது கல் உப்பு கரைந்து போக தொடங்குகிறது, நீர் ஊறி நிற்கிறது என்பது போன்ற ஒரு சூழ்நிலையை அது அடையும் பொழுது அந்த நேரம் இந்த 5 ரூபாய் நாணயத்தை எல்லாம் சேர்த்து நீ சேமித்து வைத்த இந்த 5 ரூபாய் நாணயத்தை எல்லாம் கொண்டு உன்னுடைய குலதெய்வ கோவிலுக்கோ அல்லது உன்னுடைய வீட்டின் அருகில் இருக்கின்ற கோவில் அல்லது நீ எந்த கோவிலுக்கு அடிக்கடி சென்று தரிசனம் செய்கிறாயோ அந்த கோவிலுக்கு என்று சென்று என் குழந்தை உண்டியலில் போட்டுவிடு அல்லது மங்களகரமான பொருட்களை அந்த கோவிலுக்கு நீ வாங்கி கொடுத்து விடு. நிச்சயமாக இவை அத்தனையிலும் உனக்கான மாற்றத்தை நீ உறுதியாக பெற்றிடுவாய். உனக்கான விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக என்னவென்று ஏற்றுக்கொள்வாய். நடந்து முடிந்தது எல்லாம் நடந்து முடிந்ததாகவே இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சரியாகவும் நீ பெற்றுக்கொள். என்னாலும் நீ விரும்பியது உனக்கு விரும்பியபடி சரியாகவே கிடைக்கட்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.